நிறைவேறாத ஆசைகளும் தீய எண்ணங்களும். நிறைவேறாத ஆசைகளே மனதில் காமம், கோபம் ஆகிய தீய எண்ணங்களாக வெளிப்படுகின்றன. இந்த கூற்று மனித மனதின் அடிப்படை உளவியல் உண்மைகளில் ஒன்றை மிக துல்லியமாக விளக்குகிறது. இதன் தமிழ் விளக்கம் பின்வருமாறு. மனிதர்கள் தங்கள் வாழ்வில் பல்வேறு விருப்பங்களையும் ஆசைகளையும் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆசைகள் ஈடேறாமல் போகும்போது அல்லது தடைகளை சந்திக்கும்போது மனதில் ஒருவித ஏமாற்றம், குறைபாடு அல்லது விரக்தி உருவாகிறது. இந்த விரக்தி காலப்போக்கில் பல்வேறு எதிர்மறை உணர்வுகளாகவும் தீய எண்ணங்களாகவும் வெளிப்படலாம். காமம், லஸ்ட். வேறாத ஆசைகள், குறிப்பாக பொருள் சார்ந்த அல்லது புலன் சார்ந்த இன்பங்கள் கிடைக்காதபோது அவை மனதை ஆக்கிரமித்து பேராசையாகவோ அல்லது ஆரோக்கியமற்ற காம உணர்வாகவோ மாறக்கூடும். ஒரு குறிப்பிட்ட பொருளின் மீதோ அல்லது இன்பத்தின் மீதோ அதீத பற்று உருவாகி அதை அடைய என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற எண்ணத்தை இது தூண்டலாம். கோபம், ஒருவர் விரும்பிய ஒன்று கிடைக்காதபோது அல்லது அதை அடைய முயற்சிக்கும்போது தடைகள் ஏற்படும்போது மனம் எரிச்சலடைகிறது. இந்த எரிச்சல் படிப்படியாக கோபமாக மாறுகிறது. இது மற்றவர்கள் மீதான வெறுப்பாகவோ, சூழ்நிலையின் மீதான ஆத்திரமாகவோ அல்லது சுய அழிவுக்கான எண்ணமாகவோ வெளிப்படலாம். சுருக்கமாகச் சொன்னால், நமது மனதில் எழும் ஆசைகள் நிறைவேறாமல் போகும்போது ஏற்படும் அதிருப்தி, ஏமாற்றம், விரக்தி போன்ற உணர்வுகள் காமம், கோபம் போன்ற தீய எண்ணங்களாக மாறி நம் மன அமைதியையும் நல்வாழ்வையும் பாதிக்கின்றன என்பதே இக்கூற்றின் முழுமையான விளக்கமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.